அது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டின் நடுப்பகுதி. இலங்கையின் தலைநகரம் கொழும்பு வெள்ளவத்தைங்கிறது தமிழர்கள் அதிகம் செறிந்து வாழும் பிரதேசம். வெள்ளவத்தில் இருக்கிற ராமகிருஷ்ணன் டெரஸ் என்ற பகுதிக்கு ஒரு பெரிய வீட்டுக்கு ஒரு நான்கு இளைஞர்கள் வாடகைக்கு வசிக்க வராங்க. கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் பூட்டியிருந்த அந்த வீட்டுக்கு முதன் முதல்ல அந்த எட்டு மாதங்களுக்கு பிறகு அந்த நாலு இளைஞர்களும் வாடகைக்கு வராங்க. அன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு தெரியாது அவங்க வர முன்னாடி அந்த வீட்டில் இருந்த மர்மம் என்ன, அவங்க வந்தா பிறகு அந்த வீட்டில் என்னென்ன மாதிரி விடயங்கள் நடக்க போகிறது என்றதை பற்றி அவங்களுக்கு அந்த கணம் வரை அறிந்திருக்கவே வாய்ப்பில்லை. அதற்கு பிறகு அந்த வீட்டில் அவங்க என்னென்ன விஷயங்களை சந்திக்க போறாங்க, என்ன மாதிரியான அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்க போகிறது என்பதும் அவங்களுக்கு தெரிந்திருப்பதற்கான வாய்ப்பில்லை. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அந்த குடும்பத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த கொலைக்கான காரணம் என்ன, அந்த கொலையாளி யாரு, அவன் எதற்காக அந்த கொலையை செய்தான், அதற்கு பிறகு அந்த வீட்டில் நடந்த அமானுஷ்யங்கள் என்ன, இதை பற்றி தான் நாங்கள் இன்றைய வீடியோல நாங்கள் பார்க்க போறோம். பல எதிர்பாராத திருப்பங்களோட இந்த வீடியோட இறுதியில நானும் சொல்ல போற ஒரு சுவாரஸ்யமான திருப்பம் ஒன்று இருக்கு. அது என்ன என்றதையும் நீங்கள் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பன்னெண்டு கொழும்பை மட்டுமல்ல இலங்கை முழுவதையும் அதிர வைத்த அந்த சம்பவம் என்ன, அந்த சம்பவத்தில் நடைபெற்ற விடயங்கள் என்ன என்பதை பற்றி தான் நாங்கள் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். இது உங்கள் Mirun Media வழங்குகின்ற மறைந்திருக்கும் மர்மம் என்ன. நான் உங்கள் ஸ்ரீபதி மிருணன். வாருங்கள், இன்றைய வீடியோக்குள் செல்லலாம். கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் அந்த வீடு பூட்டப்பட்டிருக்கு என்று சொன்னேன் அல்லவா? அந்த வீடு பூட்டியிருந்ததுக்கான மர்மம் இந்த வீட்டுக்கு வாடகைக்கு செல்ல இருந்த அந்த இளைஞர்களுக்கு தெரிவதற்கான வாய்ப்பில்லை. ஏன்னா அதுக்கான ஒரு காரணம் இருக்கிறது. அந்த வீட்டின் மர்மத்தை பற்றி தெரிந்தவர்கள் யாருமே கன மாதங்களாக அந்த வீட்டுக்கு வாடகைக்கு செல்லவே இல்லை. இவர்கள் வாடகைக்கு செல்லும் போதும் அந்த வீட்டுடைய உரிமையாளரோ அந்த வீட்டை பெற்றுக் கொடுத்த தரகரோ இந்த வீட்டில் நடைபெற்ற சம்பவத்தை பற்றி அவர்களுக்கு சொல்லியிருக்கவில்லை. தற்போது இருப்பது போல சமூக வலைத்தளங்களோட பாவனை அந்த காலங்களில், அதாவது இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு காலகட்டங்களில் பாவனை வந்து மிக குறைவாகத்தான் இருந்தது. இருந்தாலும் அந்த இளைஞர்கள் வெள்ளவத்தை பகுதியில் தாங்கள் குடியிருந்த பகுதிக்கு பக்கத்தில் இந்த மாதிரியான சம்பவம் நடைபெற்றிருப்பது என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். எனினும் அவர்களுக்கு தெரியாது தாங்கள் குடியிருந்த வந்த வீட்டில் தான் அந்த சம்பவம் நடைபெற்றது என்பது அவர்களுக்கு அதுவரை தெரியவே தெரியாது. எனினும் இந்த விடயத்தில் சந்தேகம் இருந்த அந்த வாடகைக்கு குடியிருந்த வந்த இளைஞரில் ஒருவர் அவருடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு தொடர்மாடு குடியிருப்பில் இருந்த காவலரிடம் போய் விசாரிக்கிறார். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருந்தது, அந்த சம்பவம் நடந்த வீடு எது என்று சொல்லி. அதற்கு அந்த காவலர் சொன்ன விடயம் அவர்கள் அனைவருடைய தலையையும் சுற்ற வைத்தது, அதிர்ச்சியில் உறைய வைத்தது. அவர் சொன்னது இதுதான்: உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் குடியிருக்க வந்த இந்த வீடுதான் அந்த கொலை நடந்த வீடு அப்படின்னு சொல்றார்கள். பயத்திலும் அதிர்ச்சியிலும் உச்சத்தில் உறைந்து போனவர்களுக்கு அடுத்த அடுத்த நாட்கள் அந்த வீடுகளில் நடைபெற்ற அமானுஷ்யமான திகில் நிறைந்த சம்பவங்களை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முதல் அந்த வீட்டில் என்ன விடயம் நடைபெற்றது, என்ன விடயம், என்ன மர்மம் நடைபெற்றது என்பதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். முதலில் அதை பார்த்துவிட்டு அதைத் தொடர்ந்து அந்த வீட்டில் நடைபெற்ற அமானுஷ்யமான விடயங்கள் என்ன என்பதையும் நாங்கள் பார்க்கலாம். அது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம்.
இந்த இளைஞர்கள் வாடகைக்கு குடியிருக்கின்ற அதே வீட்டில் இருக்கின்ற ஒரு பெரிய அறையை இலங்கையின் ஹட்டன் பிரதேசத்தில் ஹொட்டகல பிரதேசத்தை சேர்ந்த பிரபாத் குமாரசாமி என்கின்ற இருபத்தெட்டு வயதான மெடிக்கல் ரெப்பா வேலை செய்கிற ஒரு நபருக்கு அந்த வீட்டை வாடகை கொடுத்திருந்தாங்க. இதுல என்ன சிறப்பியல்பு என்று சொன்னால், அந்த தனி வீடு, அந்த தனி அறை வந்து ஒரு தனிநபர் உட்பிரவேசிக்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். தனி தனியான பாத்ரூம் வசதிகள் எல்லாமே இருக்கிறதால அந்த தனி அறையை மட்டும் அந்த நபருக்கு, அதாவது அந்த இருபத்தெட்டு வயதான பிரபாத் குமாரசாமி எனப்படும் நபருக்கு அந்த வீட்டுக்காரர்கள் வந்து வாடகை கொடுத்திருந்தாங்க. அந்த வீட்டிலேயே அவர் தங்கியிருந்தார். ஒரு நல்ல வேலையிலும் நல்ல சம்பளத்துடன் வேலை செய்வதால் அவர் கொழும்பில் தங்கியிருக்க அவரது குடும்பத்தினரான அவருடைய அம்மா, அப்பா, தங்கை எல்லாருமே ஹட்டன்ல தங்கியிருந்தாங்க. இப்ப நாங்கள் பிரபாத்துடைய குடும்பத்தினரை நாங்கள் பார்க்க போனோம் என்றால், அவருடைய அப்பா குமாரசாமி வயது ஐம்பத்தெட்டு, அம்மா பூபதி வயது ஐம்பத்தாறு, அவருக்கு ஒரு தங்கை, அவருடைய பேர் அமிர்த பிரியா வயது இருபத்தைந்து. இவர்கள் மூவருமே இந்த குடும்ப உறுப்பினராக இருக்கிறார்கள். அவர்களும் சில வேளைகளில் கொழும்பை சுத்தி பார்க்கிறது என்றாலோ அல்லது கொழும்புக்கு ஏதாவது வேலை வாய்ப்புகளுக்காக வருவதென்றாலோ இவருடைய அறையில் வந்து தங்கி செல்வது வழமை. அன்றும் அப்படித்தான். அன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமையில் இவரை பார்ப்பதற்காக இவருடைய அம்மா, அப்பா, தங்கை மூவருமே அவருடைய வீட்டுக்கு வந்திருந்தார்கள். அன்றைய தினம் வீட்டுக்கு வந்த அவர்களுக்கு தெரியாது அதுதான் அவர்களுடைய கடைசி நாளாக இருக்கப் போவது என்பதை அவர்கள் அறிவதற்கான வாய்ப்பே இல்லை. இவர்கள் வீட்டில் தங்க வந்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு இவர்களுடைய தொலைபேசிக்கு அவர்களுடைய வீட்டில் இருக்கின்ற ஒரு உறவினர், நிக்லோஸ் எனப்படுகின்ற உறவினர், அவர்களுடைய தொலைபேசிக்கு வந்து கோல் பண்ணி இருக்கிறார். அவர் கோல் பண்ணியும் அவங்களுடைய போன் வந்து ஆன்சர் இல்லாத காரணத்தினால் பதட்டமடைந்த அவர், அவருக்கு ஏற்கனவே அவங்களுடைய வீடு, அவங்களுடைய இருப்பிடம் தெரியும் என்கிறதால அவங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்த்திருக்கிறார். வீட்டுக்கு வந்து பார்த்திருக்கும் போது கதவு லொக்கா இருந்திருக்கு. அவருக்கு வந்து ஒரு வித்தியாசமான சகிக்க முடியாத ஒரு நாற்றம் வெளியே வந்திருக்கிறது. இது ஏதோ தவறு நடந்திருக்கு, இதுல ஏதோ பிழை இருக்கு அப்படிங்கிறத உடனடியாக உணர்ந்த அவர் வெள்ளவத்தை போலீசுக்கு கோல் பண்ணி இந்த தகவலை உடனடியாக சொல்கிறார். வெள்ளவத்தை கிரைம் ஓஎஸ்சி, அதாவது சமரக்கோன் தலைமையிலான போலீஸ் குழுவினர் அந்த இடத்துக்கு உடனடியாக விரைந்து வருகின்றனர். விரைந்து வந்து அந்த கதவை உடைத்து பார்க்கிறார்கள். உடைத்து பார்க்கும் போது அவர்கள் கண்ட காட்சி அவர்களுக்கு மட்டுமல்ல, அந்த குடியிருப்பில் இருந்த அனைவரையும் அதிர்ச்சியில் உற வைத்தது. அது என்ன காட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தால், அந்த மூவரும், அதாவது அம்மா, அப்பா, தங்கை மூவரும் வாயில் நுரை தள்ள அங்கு இறந்து கிடந்தனர். இவர்கள் மூவரும் இறந்த நிலையில் மீட்கப்பட்டால் போலீசாருக்கு வந்த முதல் கேள்வி என்னன்னு சொன்னால், அவருடைய மகன் பிரபாத் எங்கே என்பதுதான் இவர்களுக்கு முதல் கேட்கப்பட்ட கேள்வி. இருந்தும் அவருடைய உடலை வந்து உடல்கூறு பரிசோதனைக்கு, அதாவது போஸ்ட்மார்ட்டத்துக்கு போலீசார் உடனடியாக அனுப்பி வைக்கின்றனர். அவருடைய மகனை தேடும் படலமும் அன்றிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. அவர்களுடைய மரணத்துக்கான அறிக்கையும் வந்து போலீசாரிடம் கிடைக்கிறது. அந்த அறிக்கையில் அவர்கள் இறந்ததற்கான காரணம் அதிக அளவான தூக்க மாத்திரையை உட்கொண்டதாலோ அல்லது ஏதாவது ஒரு உணவில் கலந்து உண்டதாலோ தான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்கிறது என்பது போலீசாருக்கு உறுதியாகிறது.
ஆகவே பிரபாத்தை காணவில்லை என்றதால் இது வந்து ஒரு கொலையாக இருக்கக்கூடும் என்பதால் பிரபாத்தையும் போலீசார் தேடி வந்து கொண்டிருந்தனர். அந்த வகையில பிரபாத்தை வந்து கடைசி வரைக்கும் அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. பல இடங்களில் தேடியும் அவர் சம்பந்தமான எந்த விதமான தகவல்களையும் போலீசாரால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே நேரத்தில் பிரபாத்துடைய புகைப்படங்கள், பத்திரிகைகள், செய்திகள், தொலைக்காட்சிகள், சமூக வலைத்தளங்கள் அத்தனையிலுமே வெளிவர தொடங்கின. பல மக்களும் அதை பார்வையிட்ட வண்ணம் இருந்தனர். இந்த நேரத்துல போலீசாருக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்ன தகவல் என்று சொன்னால், பிரபாத்துடைய அக்கா முறையான ஒருவர், அதாவது கொழும்பில் இருக்கின்ற ஒருவர் போலீசாருக்கு வந்து ஒரு தகவலை தெரிவிக்கிறார். அது என்ன மாதிரியான தகவல் என்று சொன்னால், தனக்கு பிரபாத்துடைய மெயிலில் இருந்து ஒரு இமெயில் ஒன்று வந்திருக்கின்றது என்று. அந்த இமெயில் இதுதான்: தன்னுடைய குடும்பத்தினர் இறந்து விட்டார்கள், தான் இனி தன்னுடைய குடும்பத்தினர் இல்லாமல் தான் வாழ முடியாது, என்னுடைய சொந்த பிரதேசமான ஹட்டன் பிரதேசத்துக்கு சென்று தானும் தற்கொலை செய்து கொள்ளப் போகின்றேன் என்று சொல்லி அந்த பிரபாத் அவருடைய அக்கா முறையான அவருக்கு ஒரு இமெயில் அனுப்பியிருக்கிறார். அந்த இமெயில் பிரபாத்துடைய அக்காவுக்கு கிடைத்தவுடன் அந்த அக்கா அந்த இமெயிலை போலீசாரிடம் சமர்ப்பிக்கிறார். ஹட்டன் பிரதேசத்தில் தான் அவருடைய உடல் கிடைக்கும் என்ற அந்த இமெயில் இருந்ததால் ஹட்டன் பிரதேசத்தில் போலீசார் தங்களுடைய தேடுதலையும் அதிகமாக்கி தேடத் தொடங்கியிருந்தார்கள். அடுத்த நாள் இரவு ஒரு பத்து பதினைந்து அளவில் குருநாகல் போலீசாருக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. அந்த தொலைபேசி அழைப்பை எடுத்தவர் ஒரு பஸ் சாரதி. அவர் எடுத்து அவர் கூறியதாவது, பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளிலும் பார்த்த ஒரு நபர் தலை முழுவதுமே மலிக்கப்பட்ட நிலையில் உருவம் மாறி தங்களுடைய பஸ்ஸில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவரை பார்த்தால் அந்த கொலை செய்த ஒரு குற்றவாளி என்ற சந்தேகம் தங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் உடனடியாக வந்தால் அவரை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி குருநாகல் போலீசாரிடம் அந்த டிரைவர் வந்து அந்த தகவலை சொல்கிறார். அவர் அந்த தகவலை சொன்னவுடன் உசாரான போலீசார் உடனடியாக அந்த பஸ்ஸை ஏதாவது ஒரு சாப்பாடு கடையில் நிறுத்துமாறும், தாங்கள் வரும் வரையில் அவனுக்கு எந்த விதமான சந்தேகம் வராத முறையில் பாதுகாத்துக் கொண்டு தாங்கள் வரும் வரை காத்திருக்குமாறு கூறியிருந்தார்கள். அடுத்த சில மணத்தியாலங்களில் அங்கு வந்த போலீசார் பிரபாத்தை அந்த இடத்தில், அதாவது அந்த பஸ்ஸில் வைத்து கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்டு போலீசாரின் தீவிர விசாரணையில் தன்னுடைய குடும்பத்தினரை கொலை செய்தது தான் தான் என்று அந்த பிரபாத் ஒத்துக்கொள்கின்றான். அவன் எதற்காக கொலை செய்தான், என்ன காரணம் என்பதை அவன் போலீசாரிடம் சொல்கின்றான். அந்த காரணம் இதுதான். அவன் போலீசாரிடம் சொல்லப்பட்ட காரணத்தை கேட்டால் போலீசார் மட்டுமல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்களும் இதை நம்ப முடியாமல் போகலாம். ஆனால் அவன் கூறிய காரணம் இதுதான். அதை நான் உங்களுக்கு கூறுகிறேன். கொழும்பில் மெடிக்கல் ரெப்பாக வேலை செய்து கொண்டிருந்த பிரபாத்துக்கு அதிக அளவான கடன் பிரச்சனை இருந்திருக்கின்றது. இந்த கடன் பிரச்சனை காரணமாக அவனுக்கும் அவனுடைய குடும்பத்தினருக்கும் அடிக்கடி தகராறுகள் வந்து கொண்டிருக்கின்றன. அன்றைய தினமும் அந்த வீட்டுக்கு வந்திருந்தார்கள் என்று சொன்னேன் இல்லையா, ஒரு ஞாயிற்றுக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் வீட்டுக்கு வந்திருந்த நேரமும் மிகப்பெரிய தகராறு நடந்திருக்கின்றது. அந்த தகராறு முடிந்து அடுத்த நாள் வழமை போல அவனும் தன்னுடைய வேலைக்கு கிளம்பி சென்றிருக்கின்றான். அவர்களும் வீட்டில் இருந்திருக்கின்றார்கள். மாலை மறுபடியும் வேலை முடிந்து வீடு திரும்பிய அவன் அவனுடைய அம்மா, அப்பா, தங்கைக்கு போத்தலில் அடைக்கப்பட்ட ஒரு பழக்கலவையை அவர்களுக்கு குடிப்பதற்காக கொடுக்கிறான். அவர்களும் மகன்தானே தருகிறான் அப்படின்னு சொல்லி அந்த கலவையை உட்கொண்டிருக்கின்றார்கள். நான் இவன் வந்து ஏற்கனவே மெடிக்கல் ரெப்பாக வேலை செய்கின்றான் என்றால் அவனுக்கு மருந்துகள் பற்றிய அனைத்து விவரங்களும் தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கும் என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த பழக்கலவையில் தான் அவன் அதிகப்படியான தூக்க மாத்திரைகளை கலந்து மூவருக்கும் அந்த தூக்க மாத்திரைகளை கொடுத்திருக்கின்றான். மூவரும் அந்த தூக்க மாத்திரையை குடித்திருக்கிறார்கள். குடித்து அவர்கள் மயங்கிய நிலையில் இருந்திருக்கின்றார்கள். மயங்கிய நிலையிலும் அவர்கள் இறந்திருக்கின்றார்கள். இதில் என்ன கொடூரமான விஷயம் என்று சொன்னால், அவருடைய தங்கை அந்த தூக்க மாத்திரைகளை பருகிய போதும் அவர் இறக்கவில்லை. அவருடைய மயக்க நிலையில் முணுமுணுத்துக் கொண்டிருந்த நேரத்தில் மீண்டும் தூக்க மாத்திரைகளை கலந்து வலுக்கட்டாயமாக அந்த தங்கைக்கு பரக்கி அவன் அந்த கொலையை, அதாவது அந்த தங்கையை மீண்டும் கொலை செய்திருக்கிறான் என்பதை அவன் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டிருக்கின்றான். இந்த மூவரையும் கொலை செய்துவிட்டு அவர்கள் வைத்திருந்த, அதாவது அவருடைய தங்கையுடைய கல்யாணத்துக்கு வைத்திருந்த நகைகள், அது மட்டுமல்ல காசுகள் என்று சொல்லி கிட்டத்தட்ட எழுபத்தைந்து லட்சம் பெறுமதியான காசுகளையும் எடுத்துக்கொண்டு அன்றைய தினம் வீட்டிலிருந்து அவன் வெளியே சென்றிருக்கின்றான். வீட்டிலிருந்து வெளியே சென்று கொல்பட்டியில் இருக்கின்ற ஒரு பிரபலமான ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கின்றான். தங்கி இருந்து கொண்டு அவனுடைய காதலியான, அந்த பெண்ணுடைய பெயர் குறிப்பிட விரும்பவில்லை, அவனுடைய காதலியான ஒரு பெண்ணுக்கு விலை உயர்ந்த ஒரு தொலைபேசி ஒன்றையும் வாங்கி கொடுத்திருக்கிறான். அதாவது அவருடைய மூன்று குடும்ப உறுப்பினர்களையும் கொலை செய்துவிட்டு தன்னுடைய காதலிக்கு ஒரு தொலைபேசியையும் வாங்கி கொடுத்திருக்கிறான் என்றால் அவனுடைய கொடூரமான ஒரு சைக்கோத்தனமான விஷயம் என்ன என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அன்றைய தினமே அந்த கொல்பட்டியில் இருக்கின்ற பிரபலமான ஹோட்டலில் இருந்தே அவனுடைய அக்காவுக்கு வந்து மெயிலும் அனுப்பியிருக்கிறான். நான் முதலில் குறிப்பிட்ட அந்த மெயிலையும் அங்கிருந்து அனுப்பிவிட்டு போலீசார் வந்து ஹட்டன் பகுதியில் தான் தன்னை தேடுவார்கள், குருநாகல் பகுதியில் தன்னை தேட மாட்டார்கள் என்று போலீசாரை திசை திருப்புகிறேன் என்ற ஒரு நம்பிக்கையில் அவன் குருநாகல் பகுதியை நோக்கி சென்றிருக்கின்றான். அந்த நேரத்தில் தான் அந்த டிரைவர் வந்து அவனை அடையாளம் கண்டு போலீசாரிடம் சொல்லி அவன் கைதாக்கப்படுகின்றான் என்பது உண்மையான விடயம். பணத்துக்காகவும் தன்னுடைய கடனை அடைப்பதற்காகவும் தன்னுடைய காதலிக்கு வந்து ஒரு தொலைபேசி வாங்கி கொடுப்பதற்காகவும் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் மூவரையும் தூக்க மாத்திரைகளை கலந்து கொலை செய்த அவனை போலீசார் கைது செய்து வழக்கு தொடுத்தனர். வழக்கு தொடுத்து அவனுக்கான வழக்கு இன்றைய வரையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் நாங்கள் கேள்விப்பட்ட விடயம். வெள்ளவத்தை போலீசாரால் கைது செய்யப்பட்ட அவன் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டான். இப்படியான ஒரு விடயம் வெள்ளவத்தையில் ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நடைபெற்று வெள்ளவத்தையை மட்டுமல்ல, கொழும்பை மட்டுமல்ல, உலகத் தமிழர்களிடையே மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட இந்த விடயம்தான். இந்த விடயம்தான் அனைவரையும் கதிகலங்க வைத்தது. ஹட்டன் பிரதேசத்தில் இருந்து கொட்டகல பிரதேசத்திலிருந்து வந்து கொழும்பில் வேலை செய்து தன்னுடைய சொந்த குடும்பத்தினரையே தன்னுடைய பணத்தேவைக்காக கொலை செய்த ஒரு கொடூரனை பற்றிய சம்பவம் தான் இந்த சம்பவம். இப்படியான ஒரு சம்பவம் நடந்து முடிந்தது அந்த வீட்டில். கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் பூட்டியிருந்த அந்த வீட்டில் எட்டு மாதங்களுக்கு பிறகு முதல் முதலாக வாடகைக்கு வந்த அங்கிருந்த இளைஞர்களுக்கு நடைபெற்ற அந்த அமானுஷ்யமான சம்பவங்கள் என்ன என்பதை பார்ட் டூ வீடியோவில் நான் உங்களுக்காக சொல்கின்றேன். அந்த வீட்டில் நடைபெற்ற அமானுஷ்யங்கள் என்ன, வாழ்க்கையில் அவர்கள் இன்றை வரைக்கும் கேட்டாலும் மறக்க முடியாத திகிலான சம்பவங்கள் என்ன, அங்கு என்ன நடந்தது, அவர்கள் என்ன மாதிரியான விடயங்களை சந்தித்தார்கள் என்பதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லப் போகின்றேன். சில வேளைகளில் நீங்கள் நினைக்கலாம், இந்த அமானுஷ்யங்கள் திகில்கள் வந்து உண்மையாக இருக்குமா பொய்யாக இருக்குமா என்று சொல்லி நினைக்கலாம். அது நீங்கள் நம்புவதற்காக நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டும் அந்த வீடியோவின் இறுதியில் இருக்கிறது. நீங்கள் அதை பார்த்து அறிந்து கொள்ளலாம். அதுவரை நீங்கள் காத்திருங்கள். பார்ட் டூ வீடியோவில் நான் உங்களை சந்திக்கப் போகின்றேன். இன்றைய வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இன்றைய வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் என்னோடு இணைந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்கள் Mirun Media. மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுக் கொள்வது ஸ்ரீபதி மிருணன். வணக்கம்.